அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்களை வந்து நாம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள்னு சொல்கிறோம். இப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகின்ற தொழில்கள் மற்றும் அவர்கள் எந்த தொழிலை மேற்கொண்டால் லாபம் கிடைக்கும் மற்றும் எந்த தொழிலை மேற்கொண்டால் அவர்கள் நஷ்டம் அடைவார்கள் என்பதை பற்றி தான் நாம் இப்பதிவில் பார்க்க போகின்றோம். மேச ராசி செவ்வாயின் வீட்டில் உள்ள அஸ்வினி நட்சத்திரம் செவ்வாய் சார்ந்த தொழில்களை இவர்களுக்கு அமைத்து கொடுக்கும். அதாவது விளையாட்டுத்துறை, உடற்கல்வி ஆசிரியர், விளையாட்டு பயிற்சியாளர், காவல்துறை, இராணுவம், அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ் இருக்கிற அனைத்து தொழில்களும், சண்டை பயிற்சியாளர், மேலும் கட்டிடத்துறை, பொறியியல் துறை, இயந்திரம் சார்ந்த தொழில்கள், சிவில் என்ஜினியர்ஸ் போன்றவை இவர்களுக்கு அமையும். கேதுவின் ஆதிக்கம் பெற்ற அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தவர்களுக்கு போதிக்கும் ஆசிரியர் தொழிலை அமைத்து கொடுக்கும். சமூக நலன்கள் சார்ந்த தொழில்கள் இவர்கள் மேற்கொள்ளலாம். ஆலோசனை வழங்கும் தொழில்கள், ஜோதிடம் இவர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும். சிறந்த மேடை பேச்சாளராக, அதுவும் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுபவராக இவர்கள் இருப்பார்கள். வாதாடுவதில் வல்லவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். எனவே வக்கீல் தொழில் அமைவதற்கான வாய்ப்புகளும் இவர்களுக்கு அதிகம் உண்டு. கேது ஒரு மருத்துவ கிரகம். அதனால் அஸ்வினியில் பிறந்தவர்கள் மிகச் சிறந்த மருத்துவர்களாக இருப்பார்கள். மனநல மருத்துவராக இருப்பார்கள். அதாவது கவுன்சிலிங் கொடுப்பதில் இவர்கள் மிகவும் சிறப்பானவர்களாக இருப்பதால் மனநல மருத்துவத்தை இவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். கிராமங்களில் திருநீறு மந்திரித்து நோய் தீர்க்கும் பூசாரிகளாகவும் இவர்கள் இருப்பார்கள். அஸ்வினி சூரியன் தொடர்பு பெற அரசு அரசாங்க தொடர்புடைய தொழில்களில் இவர்கள் இருப்பார்கள். அஸ்வினி சுக்கிரனின் தொடர்பு பெற கலைத்துறையில் இவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். இசை, நடனம், நாட்டியம் போன்ற தொழில்கள் இவர்களுக்கு சிறப்பாகவே அமையும். ஒரு சிலருக்கு பியூட்டி பார்லர் வைப்பார்கள். மரங்கள் கொண்டு செய்யப்படும் ஃபர்னிச்சர் கடை இவர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். மேற்கூறிய தொழில்களை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மேற்கொள்ளும் பொழுது அவர் அது அவர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும். அதுவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செய்யக்கூடாத தொழில்கள் என்று பார்த்தால் மாமிச கடை, முட்டை கடை மற்றும் கோழிப்பண்ணை இவர்கள் வைக்கக்கூடாது. மேலும் ஏலச்சீட்டு நடத்தக்கூடாது, ஏமாற்றம் ஏற்பட்டுவிடும். பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஏமாறும் தன்மையுடையவர்கள். மற்றவர்கள் இவர்களை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். எனவே ஏலச்சீட்டு நடத்தும் பொழுது அவர்களுக்கு பண விரயமே ஏற்படும். மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட ஒர்க் ஷாப், ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வைக்கக்கூடாது. பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மளிகை கடை மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் விற்பனையை இவர்கள் வைக்கக்கூடாது. இதை வந்து இவர்களுக்கு வந்து வேதனையை கொடுத்துவிடும். மேலும் பெட்ரோல் பங்க், மாவு அரைக்கின்ற மில், இந்த தொழிலை இவர்கள் செய்யக்கூடாது. ஏனென்றால் இது சரிவர இயங்காது. இதனால் நஷ்டங்களே ஏற்பட்டுவிடும். எனவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தொழில்களை மேற்கொள்ளும் பொழுது மிகவும் எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.